நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் என்னத்தை பார்க்க போறோம் என்று சொல்லி சொன்னால், பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக கரூர் வருகிறார் தளபதி விஜய் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதே போல கைது நடவடிக்கையா, அப்படியாக இருந்தால் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி தளபதி விஜய் தரப்பிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த இரண்டு விடயங்களையும் உள்ளடக்கி முழுமையாக இந்த வீடியோ பதிவு உங்களை வந்து சந்திக்க போகிறது. Welcome to J C centre. நான் ஜெயா. வாங்க வீடியோக்குள்ள போய் முழுசா இந்த விஷயங்களை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பாரிய ஒரு அனர்த்தம் ஒன்று, மேன் மேட் டிசாஸ்டர் என்று சொல்லி நீதிமன்றமே வரையறுக்கக்கூடிய வகையிலே ஒரு நாற்பத்தோரு உயிர்கள், அப்பாவி உயிர்கள் ஒரு இடத்திலே பலியாகிய சம்பவம் பரபரப்பாக இன்று வரைக்கும் போய்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட நீதிமன்ற விசாரணைகள், வழக்கு விசாரணைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது காரசாரமாக. இதற்கிடையிலே பாதிக்கப்பட்ட மக்களை தளபதி விஜய் எப்பொழுது சந்திக்கப் போகின்றார், அவர்களை எப்பொழுது சந்தித்து ஆறுதல் கூறப் போகிறார் என்று சொல்லி பலரும் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் உயர் நீதிமன்றம் கூட இந்த கேள்வியை தொடுத்திருந்தது. பாதிக்கப்பட்ட மக்களை இதுவரையில் தளபதி விஜய் போய் பார்க்கவில்லையே, அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களோடு மக்களாக நிற்பதுதான் தலைமைத்துவம். ஆகவே தளபதி விஜய்க்கு தலைமைத்துவ பண்பே இல்லை, விட்டுட்டு ஓடி வந்து விட்டார் என்று சொல்லி பல கருத்துக்கள் காரசாரமாக முன்வைக்கப்பட்டது. நீதிபதிகள் கூட இந்த கருத்துக்களை, இந்த கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். இப்பொழுது தளபதி விஜய் அந்த மக்களை போய் பார்வையிடுவதற்கு தயாராகிவிட்டார் என்று சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஆனாலும் இந்த இடத்தை போய் பார்வையிடுவதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், இது ஒரு குற்றம் நடந்த இடம். அதே நேரத்தில் டிவி கேயும் சரி, தளபதி விஜயும் சரி, இந்த குற்றத்தோடு நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள். ஆகவே நீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல் அங்க போறது சரியில்லை, அல்லது போகவும் கூடாது. இதனால இது சம்பந்தப்பட்ட அனுமதியை கோரி இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மூத்த உறுப்பினர்கள் நீதிமன்றத்திலே ஒரு மனுவை தாக்கல் செய்து அங்கே தளபதி விஜயும் நீதி அதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய மூத்த உறுப்பினர்களும் போவதற்கான அனுமதியை இப்பொழுது நீதிமன்றத்திலே கோரியிருக்கிறார்கள். அதற்கான வேலை திட்டத்திலே இப்பொழுது இறங்கியிருக்கிறார்கள். நீதிமன்றம் இதற்கு அனுமதித்தால், அது சம்பந்தப்பட்ட விசாரணைகளை முன்னெடுத்து ஒரு திகதியை குறித்தால் நிச்சயமாக அங்கே போய் மக்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றார் தளபதி என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதே போல அவர் சொன்னார் தானே, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது உயிரிழந்த குடும்பத்தினருக்கு இருபது லட்சம் ரூபாய் பணத்தை நஷ்டஈடாக வழங்குவதாகவும், காயப்பட்ட தரப்பினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்பதாகவும் அவர் ஒத்துக்கொண்டிருந்தார். அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அந்த பணத்தொகையையும் சந்திப்பின் போது தளபதி விஜய் வழங்கப் போகிறார் என்ற ஒரு தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. ஆனால் எப்பொழுது இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும் என்பதை நீதிமன்றம் கொடுக்கின்ற அந்த அல்லது நீதிமன்றம் கொடுக்கிற அனுமதிக்கு பிறகுதான் தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்போது இந்த சம்பவம் நடக்கிறது என்று சொல்லி. ஆனால் இந்த வாரத்துக்குள்ளே என்று சொல்லி தளபதியினுடைய தரப்பினாலே அறிவிக்கப்பட்டிருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த சம்பவம் நடந்து மூன்று நாட்களுக்கு பிறகு தளபதி விஜய் ஒரு வீடியோ பதிவினை விட்டிருந்தார்.
அந்த வீடியோ பதிவிலே தளபதி விஜய் சொன்ன ஒரு மிக முக்கியமான விஷயம், பாதிக்கப்பட்ட உங்களை அல்லது கரூர் மக்களை பார்ப்பதற்காக நான் நிச்சயம் மிக வெகு விரைவிலே வருவேன் என்ற ஒரு உறுதிப்பாடை தந்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகு இப்பொழுது ஒரு வாரத்துக்கு மேலே கடந்திருக்கிற நிலையிலும் தளபதி விஜய் அந்த மக்களை சென்றடைந்து அல்லது சென்று பார்வையிடுவதற்கான எந்த ஒரு முஸ்தீபும் செய்யவில்லை. ஆனால் வேறு கட்சியை சேர்ந்தவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், அதே போல பாஜகவை சேர்ந்த முக்கியமான பிரதிநிதிகள், கட்சி சார்ந்த ஊடகவியலாளர்கள், யூடியூபர்ஸ் என்று சொல்லி அந்த பிரதேசத்துக்கு போய் ஏராளமான காட்சிகளை எடுத்து வெளியே விட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்குள்ளே புகுந்து அவர்களிடம் நேரடியாக காட்சிகளை அதே போல கருத்துக்களை கேட்டு வலைஒலிகளை வலைஒலிகளிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்படி கன வேலைகள் செய்திருக்கின்றார்கள். ஆனால் தளபதி விஜயோ அல்லது Tamilaga Vettri Kazhagam சார்ந்த மூத்த உறுப்பினர்கள் யாருமே அங்கு செல்லவில்லை. எல்லோரும் ஓடி ஒளிந்து விட்டார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தளபதி விஜயினுடைய இந்த விஜயமானது இந்த விமர்சனங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு பெரிய பதிலை கொடுக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் இப்பொழுதும் தளபதி விஜய் வருவாரா அல்லது வந்து எங்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்லுவாரா, எப்பொழுது அந்த சம்பவம் நடக்கும் என்று சொல்லி இப்பொழுதும் அவர்கள் கண்ணீரும் கம்பலையோடு காத்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களினுடைய வீடியோ காட்சிகள், கருத்துக்களை பார்க்கும்போது உண்மையிலே இதுவரைக்கும் ஆஹ் சில நாட்கள் கடந்திருந்த போதிலும் கூட அந்த சம்பவத்திலிருந்து அவர்கள் மீளாதவர்களாக மீளா துயருக்குள்ளே ஆழ்ந்திருப்பதை கூட நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே தளபதி விஜயனுடைய விஜயம் என்பது மிக முக்கியமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் என்றதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆகவே நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற்று மிக விரைவாக தளபதியும் தளபதியினுடைய குழுவினரும் நிச்சயமாக அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றுதான் பொதுவாக எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். பார்க்கலாம் இந்த சம்பவம் எப்ப நடக்கும் என்று சொல்லி. இதற்கிடையில இன்னொரு தகவல் வந்தது, இன்று அல்லது நாளை அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நஷ்ட ஈடு தொகை இருபது லட்சம் ரூபாயை Tamilaga Vettri Kazhagam த்தை சார்ந்தவர்கள் இன்று இன்றைய தினம் கரூர் பிரதேசத்துக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து கொடுக்க போகின்றார்கள் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆனால் மறுமுனையிலே தளபதி விஜய் சந்தித்து தான் அந்த பணத்தை கொடுப்பார் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. இதுல எது உண்மை, என்ன நடக்கும் என்றதை இப்ப என்னால சொல்ல முடியாம இருக்கு. வந்த செய்திகளை உங்களுக்காக சொல்லியிருக்கிறேன். இந்த சம்பவம் தொடர்பிலே தளபதி விஜயை இதுவரையில் கைது செய்யாதது ஏன்? அவரை பார்த்ததும் சட்டம் பயப்படுகிறதா, அஞ்சுகிறதா என்று சொல்லி பலரும் இப்பொழுது கேள்வி பலரும் இப்பொழுது வினாக்களை தொடுத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே தளபதி விஜய் தரப்பிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது என்னன்னா, இப்ப புஷி ஆனந்தும் அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்த நிர்மல் குமார் அவர்களும் இப்பொழுது எங்கேயோ ஓடி ஒளிந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது நீதிமன்றத்திலே வந்து தங்களை கைது செய்வதை தடுத்து நிறுத்தும் முகமாக ஒரு முன் ஜாமீன் கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது இப்பொழுது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மேன்முறையீடுக்கும் இப்பொழுது அது போயிருக்கிறது. இந்த மேன்முறையீட்டை நம்பிக்கொண்டு அல்லது இந்த மேன்முறையீடு தங்களுக்கு சாதகமான ஒரு பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த இருவரும் இருக்கிறார்கள். சில வேளைகளில் இது இந்த மனு நிராகரிக்கப்பட்டால் இவர்கள் இருவரும் கைது செய்யப்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்குது. அப்படியான ஒரு சூழ்நிலை நிகழுமாக இருந்தால் தளபதி விஜயும் தன்னை கை தன்னையும் கைது செய்யுங்கள் என்று சொல்லி டிஜிபி அலுவலகம் போய் கோருவதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியான நிராகரிப்புகள் நடந்து தளபதி விஜய் சில வேளைகளில் கைது செய்யப்பட்டால் இந்த வாரம் கரூர் மக்களை சந்திப்பது எப்படி சாத்தியமாகும் என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு எழுகிறது. என்ன நடக்க போகும் என்றதை இப்ப எங்களால கணித்து சொல்லலாம் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் என்று சொல்லி. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்ற அதுவரை நன்றி, வணக்கம்.